வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜம் முரளி. இப்ப ரீசெண்டா எங்களோட ப்ராடக்ட் சிட்டு ஹேர் ஆயில், அப்புறமா கரிசலாங்கண்ணி புரோட்டீன் என்ரிச்டு ஹேர் கிளென்சர் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு I have got a very good feedback. அது என்னன்னா ஒரு forty plus, fifty plus, thirty பிளஸ்னு நிறைய ஏஜ் ரேஞ்சஸ்லேருந்து முடி கொட்டுறது கம்மியா இருக்குன்னு வந்திருக்கு. பட் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்கு என்ன வழின்னு கேக்குறாங்க. அது என்னன்னா ஹேர் அப் பண்ணிக்கிறதுக்கு தலைவலி வருமா, ஸோ வேற என்ன பண்ணிக்கலாம் அதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் அது. அது என்ன செய்யலாம்னா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்க வந்து முதல்ல தலை முடிய நல்லா கோம் பண்ணி பின்னல் போடணும். பின்னல் எவ்வளவு மெலிசா வந்தாலும் பரவாயில்லைன்னு போட்டுட்டு அந்த எண்டில் வந்து அவங்க வந்து ஒரு முதல்ல ஒரு சின்ன நாட் போட்டுக்கிட்டோம் with rubber band. But they have to choose. இப்போ நிறைய விற்கிறது கடையில பாத்தீங்கன்னா அதுக்கு பேர் என்னமோ ஸ்க்ரன்ச்சீஸ்னு சொல்றாங்க. If you go to fancy stores you will get it. நிறைய கலர்ஸ் கலர்ஃபுல்லாகவும் கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து silver colour, golden colour, black, அதுலயே வந்து கல் வச்சது, இந்த மாதிரி எல்லாம் வெரைட்டிஸா இருக்கு. இவங்க முதல்ல வந்து பின்னலை வந்து கொஞ்சம் திக்கா காமிக்கிறதுக்கு முதல்ல அதை டச் பண்ணி நல்லா அகலமா பண்ணிக்கணும். அதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேல ஒரு ரப்பர் பேண்டோ ஒரு அந்த ஸ்க்ரன்ச்சிங்கிறது பெருசா இருக்கிறதுல ஒன்ன போட்டு நல்ல திக்கா எண்டில் பண்ணிக்கலாம். ஒன்னு போறலைன்னா ரெண்டு கூட அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து they will feel very happy. அந்த பின்னலை பார்க்கும்போது அது வந்து அவங்களால வந்து பின்னாடி ரொம்ப தின்னா இருக்கிறது அந்த ஃபீலிங்லாம் இருக்காது. And it gives a very good, ரொம்ப கெட்டப்பும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது எப்படி இருக்கும்னா இப்ப நான் காமிக்கிறேன் பாருங்களேன். It will be like this. Okay, இத வந்து நீங்க முன்னாடி போட்டுக்கிறதுனாலும் உங்க இஷ்டம். சரி, முன்னாடி போட்டுக்கும் போது in fact you will look five years younger. இதையே நீங்க பின்னாடியும் போட்டுக்கலாம். பின்னாடி போட்டுக்கும் போது நீங்க வாக் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற லுக் அப்படிங்கிறது it will be a great thing.